அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை, மாதத்தின் முதல் நாள். இன்றைய நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க கல்லுப்பு ஜாடியில இதை வச்சிங்க அப்படின்னா தீராத கடன் தீரும், பணம் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் சூழலும் உண்டாகும். மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மனித வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றாக மாறிவிட்டது. இத்தகைய பணம் உங்கள் வீட்டில் வற்றாத அளவிற்கு இருக்க கல்லுப்பு ஜாடியில இந்த பொருளை மாதத்தின் முதல் நாள் நீங்க வச்சீங்க அப்படின்னா வீட்டுல பண வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை நீங்கும், குறிப்பாக வீண் செலவுகள் குறையும், உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கும். கல்லுப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு வீட்டுல கிரகப்பிரவேசம்னாலும் ஒரு வீட்டுல சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்க போகுதுனாலும் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பும் மஞ்சள் கிழங்கும் தான் வாங்கி வச்சு வழிபாடு செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அப்படி செய்யும் போது அந்த மங்கள நிகழ்ச்சியானது காரிய தடை இல்லாம நடக்கும். அத மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு பணம் வேணும். அந்த பணம் வந்து தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல மகாலட்சுமி தாயார வரவேற்கும் விதமாக இந்த விஷயம் செய்யப்படுது. மாதத்தின் முதல் நாள் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்த பொருள்ல இந்த பொருளை நீங்க வைக்கும் போது அந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மங்களமான மாதமாகவும் மகிழ்ச்சிகரமான மாதமாகவும் பணப்பற்றாக்குறை இல்லாத மாதமாகவும் அமையும். இப்ப இந்த கல்லுப்புல நீங்க வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது கொட்டை பாக்குகள். ஒன்பது கொட்டை பாக்குகளை வாங்கி ஒரு மஞ்சள் நிற துணியில வைங்க. வச்சு அதை உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு நீங்க இந்த மாதம் முழுக்க செல்வ செழிப்போடு மன நிம்மதியோடு விரய செலவு இல்லாம பண பற்றாக்குறை இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிட்டு அதை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி கொண்டு போய் கல்லுப்பு ஜாடியில வச்சிருங்க. இதை எப்ப வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வைக்கலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா காலை காலை ஆறு டு ஏழு, அதாவது அந்த நாள்ல வரக்கூடிய ஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, பிரம்ம முகூர்த்த நேரம், மாலை பொழுதுல விளக்கேற்றும் நேரம். இந்த நேரத்தெல்லாம் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யலாம். செய்து முடிச்சுட்டு மறுநாள் அதாவது ரெண்டாம் தேதி அந்த கொட்டை பாக்குகளை எடுத்து நீங்க வந்து அதை பயன்படுத்துவீங்க அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். இல்ல அப்படின்னா அதை பவுடர் பண்ணி நீங்க சாம்பிராணியோட கலந்து வச்சுக்கோங்க. தூபம் போடும்போது அந்த கொட்டைப்பாக்கு தூளையும் சேர்த்து போடும்போது பண வசியம் உண்டாகும். இல்ல அதை யாருக்காவது தானமா கொடுத்துடலாம். மாதத்தின் முதல் நாள் கல்லுப்பு ஜாடியில இந்த பொருளை மறைச்சு வச்சு பாருங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பான மாதமாக நிச்சயமாக அமையும். ரொம்ப எளிமையான தாந்திரீக பரிகாரம் தான் இது. நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.